ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கேப்டன் விஜயகாந்த் இருக்கார்ல, அவரு கொரோனா பாசிட்டிவ்னால மூச்சு திணறி உயிரிழக்கிறாரு. விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக ரஜினி, கமல், இளையராஜா, சத்யராஜ் இப்படின்னு விஜயகாந்தோட சேர்ந்து நடித்த எல்லா நடிகர் நடிகைகள்ல இருந்து இசையமைப்பாளர்கள்ல இருந்து எல்லாருமே விஜயகாந்தோட உடலுக்கு நேர்ல போய் அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு சென்னையில இருக்கிற கோயம்பேட்டுல தேமுதிக ஆபீஸ் அங்க இருக்கு. அந்த தேமுதிக ஆபீஸ்ல தான் விஜயகாந்தோட உடல் வைக்கப்பட்டிருக்கு. அங்க நடிகர் நடிகைகள்ல இருந்து அரசியல்வாதிகள்ல இருந்து பொதுமக்கள் வரைக்கும் எல்லாருமே போய் அஞ்சலி செலுத்தலாம். அப்படி இருக்கும் பொழுதுதான் விஜய் அவர்கள் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக நேர்ல வராரு. அவர் எப்படி வராருன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுல தண்ணி விட்டுட்டு உடஞ்சு போய் ரொம்ப சோகமா வராரு. அவரை சுத்தி ஒரு கூட்டம் சுத்துது. என்ன சவுண்டு வெளியே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள்லாம் இருந்துட்டு கத்துறாங்க, விஜய் நீ வெளியே போ, உன்னை யார் உள்ள அலோவ் பண்ணது, எங்க விஜயகாந்த் உடலுக்கு, எங்க விஜயகாந்துக்கு பிறந்த நாள் வருது, ஆனா நீ ஒரு பிறந்த நாள் வாழ்த்து கூட சொல்லல. ரஜினி, கமல், அஜித் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாங்க சோசியல் மீடியால, ஆனா நீ ஒரு பிறந்த நாள் வாழ்த்து கூட சொல்லல. செந்தூர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு படத்து மூலியமா தான் உனக்கு எங்க விஜயகாந்த் சார் உனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. உனக்கு ஞாபகம் இருக்கா? உங்க அப்பா சந்திரசேகர் வந்து எங்க விஜயகாந்த் சார்கிட்ட உனக்கு பட வாய்ப்பு வாங்கி தரதா வந்து கெஞ்சினாரு. விஜயகாந்த் சார் செந்தூர பாண்டியன் படம் மூலியமா அவருக்கு உன்னை தம்பியா போட்டதுனால தான் நீ இந்த அளவுக்கு நிக்கிற. ஆனா நீ எங்க விஜயகாந்த் சாரை மறந்துட்ட. இப்ப மட்டும் எங்கிருந்து வந்துச்சு உனக்கு பாசம் அப்படின்னு பொதுமக்கள்லாம் கத்துறாங்க. ஒரு ஆள் என்ன பண்றான்னா, பச்சை சட்டை போட்ட ஆளு விஜய தொட்டு வணங்குறான். இன்னொருத்தன் கிள்ளி முத்தம் கொடுக்கறான். சில பேர் இதை பார்த்த விஜய் ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொது இடத்துல ஒரு மனுஷன் அஞ்சலி செலுத்துறதுக்காக வராரு, உடஞ்சு போய் வராரு, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு குறைஞ்சபட்ச நாகரிகம் கூட இல்லையா அப்படின்னு விஜய் ரசிகர்கள்லாம் கேள்வி கொடுக்குறாங்க. இப்படி இருக்கும் பொழுது விஜய் கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாரு விஜயகாந்த் உடலுக்கு. கண்ணீர் அஞ்சலி செலுத்தினதுக்கு அப்புறம் விஜயகாந்தோட உடல் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டியில போட்டு மூடி வச்சிருக்காங்க. அந்த பொட்டியவே பார்த்துட்டு இருந்த விஜய் பத்து நிமிஷமா கண்ணு இசை அசைக்காம அப்படியே அந்த உடலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. கண்ணீர் விட்டு அழுவுறாரு. அதுக்கப்புறம் அவர் காரு அவர் கார் இருக்குல்ல, அந்த காரை நோக்கி நடந்து போறாரு. அப்போ அவரை சுத்தி ஒரு கூட்டம் சுத்துது. எவனோ ஒருத்தன் செருப்பை தூக்கி விஜய் மேல வீசுறான். இதை பார்த்த விஜய் மக்கள் இயக்கம் என்ன பண்றாங்கன்னா, இப்போ இது வந்து எங்க விஜய ரொம்ப புண்படுத்திருச்சு இந்த ஆக்சிடென்ட், விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளும் புண்படுத்திருச்சு, கண்டிப்பா அது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த ஆளுக்கு ச தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு விஜய் மக்கள் நிர்வாக இயக்கிகள் இயக்கர்கள் எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.